இப்போ ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா என்ன சொல்லுவோம்? இவா பேர் இது, இவா வந்து இவாளோட குழந்தைகள், அப்பா இவா, அம்மா இவா, இவா கூட பிறந்தவா இவா, இவ இங்கே இருக்கிறவா, இவ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ இந்த நவ கிரகத்தை பார்க்கலாம். சூரியன், சூரியன் அப்படிங்கிறது சூரிய தேவன்னு சொல்கிறோம், ஆதித்யன்னு சொல்கிறோம். கஷ்யப முனிவருக்கும் அதித்தி அப்படிங்கிறவளுக்கும் பிறந்த ஒரு குழந்தை. Lord of vitality, light, ஆத்மா, சோல் ரெப்ரசன்ட் பண்ணுறதா நம்ம பார்க்குறோம். எதனால் இப்படி இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுக்கணுன்னா, ஒரு உயிரை, உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவை நம்ம அதை பிரதிபலிக்கிறதா நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த சூரியனை நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது சந்திரன், மூன், சந்திரன்னு சொல்கிறது அத்ரி ரிஷிக்கும் அனுசுயாக்கும் பிறந்தவர். தத்தத்ரேயா துர்வாசா அவர்களுடைய கூட பிறந்தவர்கள். Lord of mind, emotions and அமிர்தம், நெக்டர்னு சொல்கிறோம். அதாவது மைண்டுனா நம்மளுடைய மனது, மனது நம் மனதுக்கு பேஸ் பண்ணக்கூடிய இமோஷன்ஸ், அதில் இருக்கக்கூடிய இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறது நம்ம மூன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மங்கள் கிரகம், மார்ஸ், செவ்வாய், அங்காரகர் ரூபத்தில் நம்ம பார்க்குறோம். வராகா, விஷ்ணுவோட வராக அவதாரத்தில் சில பேர் வந்து சிவாலோட ட்ரெடிஷன்ஸில் பார்க்குறதாவும் நம்மளுக்கு வந்திருக்கு. பூமி தேவிங்கிறவர் அவருடைய அம்மா. இதுக்கு எது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, ரெட் பிளானட்னு சொல்கிறோம். மூல சக்தி, தைரியம், லட்சியம், உறுதிப்பாடு, தலைமை வகிக்கிறது போன்ற குணங்களை எல்லாம் குறிக்கிறது. ஆக்கிரமிப்பு மற்றும் மனக்கிளர்ச்சிக்கு அது வழிவகுக்கிறது. செவ்வாய் கிரகம் வந்து போர் போராளிகள் அவர்களோட கடவுளாகவும் நம்ம பார்க்குறோம். அதனால தான் வந்து அதிபதினு கார்த்திகேயனை சொல்கிறோம், சேனாதிபதினு சொல்கிறோம் இல்லையா? சேனைக்கு அதிபதியாக வருமே நம்மளுக்கு எல்லா சஷ்டி கவசத்துலலாம் வரும். அப்போ வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் சண்டை நடக்கிறது அங்கெல்லாம் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் வந்து கார்த்திகேயனுடைய தொடர்புடைய வெற்றி தோல்வி நியமிக்கக்கூடிய அந்த ஏரியாக்கள் அதெல்லாம் வந்து நம்ம செவ்வாயோட இடத்துல இருக்கிறதா நம்ம சொல்கிறோம். தர்மம், வீரமும் இருக்கும், வலிமையும் இருக்கும். அந்த மாதிரி தர்மத்துக்காக அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறார். அடுத்தது புதன், மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன் சந்திரனுக்கும் தாராக்கும் பிறந்தவர் புதன். அவர் தான் smallest planet closest to sun, பக்கத்தில் இருக்கக்கூடிய பிளானட்டு. பாரம்பரியப்படியே ரொம்ப புத்திசாலியாகவும் எங்கெங்கெல்லாம் இந்த தகவல் இன்ஃபர்மேஷன் தொடர்பு, இன்டர்நெட் கனெக்ஷன், இன்டர் இன்ஃபர்மேஷன் அதை பற்றி ரெப்ரசன்ட் பண்ணுறார். பச்சை நிறத்துக்குரிய ரிலேட்டட் திங்ஸு, பேச்சு, அதோட தர்க்கம் பண்ணுறது, டிபேட்ஸு, அது மாதிரி வணிகம், பிஸ்னஸ் ரிலேட்டட் எங்கெங்கெல்லாம் இன்ஃப்ளூயன்ஷியல், அதாவது செல்வாக்கெல்லாம் எங்கே நம்மளுக்கு வேண்டியிருக்குமோ அந்த இடத்துல அவர் டைரெக்டாகவே இம்ப்ளி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அடுத்தது ஜூபிட்டர், குரு, வியாழன் கிரகம். அது வந்து நம்ம ப்ரகஸ்பதி தேவகுரு அப்படிங்கிற உருவத்தில் பார்க்குறோம். ஆங்கிரச முனிவருக்கும் ஸ்ரத்தா தேவிக்கும் பிறந்தவர். உதத்யா சம்வர்த்தனா அப்படிங்கிற சகோதரர்கள் இருக்கார். இவர் வந்து ஞானம், விஸ்டம் அண்ட் தர்மா ரெண்டுத்துக்கும் நம்ம சிம்பாலிக்காக பார்க்குறோம். அறிவு, அறிவு வளர்ச்சி, விரிவாக்கம் படுறது, கடவுள்களின் ஆசிரியராக தேவர்களுக்கு குருவாக கருதப்படுபவர். ஆன்மீகத்தில் வழிகாட்டுறவா அந்த குரு, அந்த ஸ்டேட்டஸ், உயர்கல்வி மற்றும் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் பிஸ்னஸ் க நம்பிக்கைக்கு கண்ணோட்டமாக குறிக்கிறது. செழிப்பு, செல்வ வளங்கள், பல்வேறு அம்சங்களில் வாழ்க்கை முன்னேற்றத்தின் விரிவாக்கத்தையும் குறிப்பவர் குரு, குரு பகவான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வீனஸ், சுக்கராச்சாரியார். இவர் வந்து நம்ம அசுர குருவா பாவிச்சுக்கிறோம். பிருகு ரிஷிக்கும் காவ்ய மாதா உஷா உஷானா அப்படிங்கிறவங்களுக்கும் பிறந்தவர். அசுரர்களுக்குடைய குருவாக இருந்திருக்கிறவர். இவர் வந்து வெல்த்து, லக்ஸரீஸு, அந்த பீஸ்ஃபுல்னஸ், அதெல்லாம் சந்தோஷம், அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். ஹாட்டஸ்ட் பிளானட், ரொம்ப திக் அட்மாஸ்பியராக இருக்கும் அந்த இடத்துல. இவர் வந்து காதல், அழகு, வசீகரம், ஆடம்பரம் இதெல்லாம் தரக்கூடியவர். பெரும்பாலும் நம்ம லக்ஷ்மி கரமத்துக்கு ஈக்குவலண்ட்டாக சொல்லக்கூடிய அத்தனை வளங்களையும் தரக்கூடியவர். நம்ம அடுத்து பார்க்க போகிறவர் பெரியவர் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி கிரகம், சனி தேவா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரியனுக்கும் சாயா தேவிக்கும் பிறந்தவர். யமன், யமுனா, தப்தி இவங்கெல்லாம் வந்து அவருடைய கூட பிறந்தவர்கள். யமன் கூட பிறந்த தம்பி, கூட பிறந்தவர். யமுனா, தப்திங்கிறவங்க கூட பிறந்த தக் தங்கைகள். கர்மா அப்படின்னு பார்க்குறச்சே டிசிப்ளின், ஜஸ்டிஸ், கர்மா, டிஜேகே எழுதிக்கலாம் நம்ம. எங்கெங்கெல்லாம் டிசிப்ளின் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் ஜஸ்டிஸ் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் கர்மா இருக்கோ அங்கெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இருக்காது.
கர்மா, ஒழுக்கம், நேர்மை இதெல்லாம் இருக்கணும். எல்லா நல்ல குணத்தையும் போட்டுருங்க. நல்ல குணம் இருந்துட்டாக்க இவர்கிட்ட பயப்பட வேண்டாம். நிறைய சவால்கள் இருக்கும், தனிநபருக்கு சோதிக்க சோதனை இருக்கும், ஆயுள் போல கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறது வந்து பேஸ்ட் ஆன் அவங்களவங்களுடைய தனி நபர் சேர்த்து வச்சிருக்கிற கர்மா. அதனால் இவரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பண்ணிட்டு இருந்தாக்கா அவங்க அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அடுத்து ராகு கேதுவை பற்றி ஒரு பொதுவாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். இது வந்து நிழல் கிரகம்னு சொல்கிறோம், சாயா கிரகம்னு சொல்கிறோம், நார்த் நோடு சவுத் நோடுன்னு சொல்கிறோம். ராகு வந்து வடக்கு முனையாகவும் கேது வந்து தெற்கு முனையாகவும் சொல்கிறோம். ஏன்னா ராகு வந்து தலைப்பகுதி, கேது வந்து கால் பகுதி. விப்ரசித்தி தைத்திய குலத்தில் சேர்ந்தவருக்கும் சிம்ஹிகாங்கிறவங்களுக்கும் இவங்க பிள்ளை பிள்ளையாக பிறந்திருக்காங்க. நெப்டியூன் அப்படின்னு சொல்கிறோம் இங்கிலீஷில், ப்ளூட்டோ அப்படின்னு சொல்கிறோம் கேத்துவை. இவங்களில் வந்து என்ன குறிக்கிறாங்க அப்படின்னா டிராகன் தலைன்னு சொல்கிறோம், டிராகன் வால்னு சொல்கிறோம். அதாவது ராகு கேதுவை முறையே ஆன்மீக பொருள் வளர்ச்சி, ஆன்மீகம் வளர்ச்சி மற்றும் பொருள் வளர்ச்சிக்கு பாதிக்கக்கூடிய கர்ம அச்சாக இவங்களை குறிப்பிடுறோம். உலக ஆசைகள், பொருள், லட்சியம், தொலைநோக்கு பார்வை, வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கிறதுன்னு நினச்சிக்கிறது, ஆவேசமாக நம்ம ஒரு பர்டிகுலர் ஆசை வந்துடுத்துனா அதை அடையிறது, இதெல்லாம் வந்து ராகுவோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆகும். இதுக்கு எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டாக பற்றே இல்லாமல் ஆன்மீகத்தை நோக்கி போகிறது, தன்னுடைய சுய கட்டுப்பாடு, சுய சரிய சுய பரிசோதனை, கடந்த காலத்தை வச்சு பேஸ் பண்ணிக்கூடிய செல்ஃப் இன்ட்ரோஸ்பெக்ஷன், ஞானம், உள்நோக்கி இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி போக்குறது எல்லாமே வந்து கேதுவோட ஸ்பெஷாலிட்டிஸாக தெரியும். இப்போது நம்ம ஒரு பெரிய அலுவலகத்துக்கு போகிறோம்னு வைங்களேன், அங்கே வந்து நிறைய மேனேஜர்ஸ் லெவலில் இருப்பாங்க. இவர் வந்து பர்ச்சேஸ் மேனேஜர்பார், இவர் வந்து ப்ராடக்ட் மேனேஜர்பார், இவர் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜர், சேல்ஸ் மேனேஜர்னு வகை வகையாக இருப்பாங்க. அதனால் அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் அசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ரோலை இவர் பார்க்குறாரு, அதனால தான் அவருக்கு அந்த பதவி. அதே மாதிரி தான் நவகிரகங்கள் பார்த்து பயப்பட வேண்டாம். அவங்கவுங்க அவங்கவுங்க டியூட்டி பண்ணுறாங்க. நம்ம நம்மளோட டியூட்டியை பண்ணிட்டா எந்த கிரகமும் பெருசாக பாதிக்காது. ஏன்னா எனக்கு வரப்போ வரக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the கேள்விஸ் என்னென்னா, பரிகாரம்னு சொன்னாங்க, ஒரு முப்பதாயிரம் ரூபா ஆகுது மினிமம், இவ்வளோ தேவையா அப்படின்னு கேட்குறாங்க முதல் கேள்வியே. ஸோ இவ்வளோ பண்ணாதான் உங்களோட பரிகாரமாக அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படிங்களாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை. நம்மளுடைய எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பாருங்கள், முழு டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ராதே கிருஷ்ணா.